ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இது Jack Dora vlog. இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, இன்னைக்கு நம்மளோட ஃபார்மில் சின்னதாக உள்ள ஃபார்மில் நம்ம ரேபிட்ஸ்க்கெல்லாம் இன்றைக்கி என் ஹஸ்பண்ட் வந்து டிவார்மிங் கொடுத்தாங்க. ஏன் கொடுத்தாங்க, என்ன காரணம் அப்படிங்கிறத நம்ம அவங்ககிட்ட கேட்போம். இன்னொன்று இங்கே பார்த்தீங்களா, நம்மளோட குட்டி ரேபிட்ஸ்லாம் இப்போது கொஞ்சம் வளர்ந்துட்டாங்க. 15 to 20 days ஆயிடுச்சு இவங்கெல்லாம் பிறந்து. இப்போது நாங்கள் மதர் கிட்ட இருந்து பிரித்து வச்சோம். அது பார்த்து என்னடானா சும்மா ஒரு இலைய போட்டு பார்ப்போமேன்னு பார்த்தோம். ஐயோ, அம்மாவை மிஞ்சிருவாங்க போல் சாப்பிட்றதில்ல, எல்லாம் சாப்பிட ஆரம்பிச்சிட்டாங்க, இலையவே சாப்பிட ஆரம்பிச்சிட்டாங்க. ரொம்ப ஹாப்பியாக இருக்குது பார்க்கும்போது. எவ்வளோ நமக்கு ரொம்ப வருத்தமான ஒரு நேரத்தில் கூட நமக்கு இவங்கள மாதிரி நமக்கு பெட்ஸ் நம்ம கூட வச்சுருந்தோன்னா நமக்கு நம்ம நேரங்கள் எல்லாமே ரொம்ப சந்தோஷமான தருணங்களாக மாறிடும். சரி கேட்போம் வாங்க என் ஹஸ்பண்ட் கிட்ட. என்னங்க என்ன பண்ணுறீங்க?
எல்லாருக்கும் டிவார்மிங் கொடுத்தேன்ப்பா. டிவார்மிங் கொடுத்துட்டு இந்த இவங்க எல்லாருமே ஒரு சரியாக சாப்பிடல, உடம்பே இப்போ ஒரு மாதிரி வச்சுருந்தாங்க.
ம், அதான் ஜூஸ் கலந்து வச்சுருக்கீங்களா?
அது ஜூஸ், ஆமாம், ரஸ்னா ஜூஸ் கொடுத்துருக்கேன். எல்லாம் வெயில் காலம்ல ரஸ்னா குடித்தாங்கன்னா கொஞ்சம் நல்லாயிருக்கும் அப்படின்னு. அது
சொல்லுங்க என்னன்னு.
மஞ்சள் கலக்கியிருக்கேன்ப்பா, ஆன்டிபயோட்டிக் இல்லை, மஞ்சள் கலந்து வச்சா கொஞ்சம் ஆன்டிபயோட்டிக்காக அப்படின்னு ஆன்டிபயோட்டிக்காக வச்சுருக்கேன்.
ஓ, ஆ, ம்
எல்லாருக்கும் டிவார்மிங் கொடுத்துட்டு முருங்கைக்கீரை போட்டேன்.
ம்
முருங்கைக்கீரையை சரியாக சாப்பிடல.
ம்
சரி அப்படின்னு இந்தா வரு சோத்து கவரை எடுத்தால் போதும், கதவை உடச்சிக்கிட்டு வெளியே வந்துடுவாங்க போல்.
ம்.
இந்த ஜாக்கு பயலும் ப்ரௌனியும் சின்சான்
இப்போ நீங்கள் டிவார்மிங் எதுக்கு இது கொடுத்ததுக்கப்புறம் எவ்வளோ நேரம் கழிச்சு சாப்பாடு கொடுக்குறீங்க?
1 hour 2 hour கழித்து கொடுக்க சொன்னாங்க.
ம் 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 ம்.
நான் ஒரு 3 hours விட்டுட்டேன், நல்லா கொஞ்சம் இதாகட்டும்னு. இந்த மாதிரி சோத்தை போட்டோன்னா அடிச்சுக்கிடுவாங்க, சோத்துக்கு அடித்தவங்க.
முருங்கைக்கீரை எதனால கொடுக்கணுமாங்க?
எல்லா கீரையும் கொடுக்கணும்ப்பா. முருங்கைக்கீரை கொடுத்தா எப்படி நம்மளுக்கு எப்படி அது ஒரு இரும்பு சத்தோ அந்த மாதிரி அதுங்களுக்கும் கொஞ்சம் இரும்பு சத்து அந்த மாதிரி கொஞ்சம் சத்தாக இருக்கும்.
ம் ம்
சும்மா பண்ணையில் விற்கிறவங்க, இல்லை கறிக்கு விற்கிறவங்க, அந்த மாதிரி வளர்க்குறவங்கன்னா அவங்க வெறும் அடர் தீவனம் இப்படி போட்டு வளர்த்துருவாங்க.
ம்
நம்ம ஆசைக்கு குழந்த மாதிரி வளர்த்துக்கிட்டு இருக்கோம். அதனால் நமக்கு எல்லாம் என்னென்ன சாப்பிட்டா உடம்புக்கு நல்லதோ அதெல்லாம் மாதிரி இவங்களுக்கும் போட்டு நல்லபடியாக வளர்த்துக்கிறது நல்லது.
ம்
பார்க்க சந்தோஷமாக இருக்கும்ல.
ம். இது இவ ப்ரௌனி வந்து இப்போ குட்டி போட்டாலங்க, அது என்ன ஆச்சுங்க?
ப்ரௌனி போட்ட குட்டி அன்ஹெல்தியாக இருந்துச்சுப்பா.
ம்
அவ நம்ம எல்லாரையும் ஒன்றா வச்சுருந்தோம்ல, அந்த ஒன்றா வச்சுருந்த டைமில் அன்ஹெல்தியாக இருக்க டைம்லேயே அவங்க இதாகிட்டாங்க.
ம்
அதனால் அந்த குட்டி வந்து அன்ஹெல்தியாக இருந்தனால தாக்கு பிடிக்கல.
ம் ம்
அதனால் இப்போது அந்த குட்டி ரெண்டுமே காப்பாற்ற முடியாமல் போச்சு.
ம்
இப்போ தான் சரின்னு மறுபடியும் டிவார்மிங் கொடுத்துருக்கோம். பார்ப்போம், அந்த டிவார்மிங் கொடுத்ததில் ஓரளவுக்கு தேறி வந்துடும்.
ஆனா நல்லா தானே இருக்கா, ஒன்றும் ப்ராப்ளம் இல்லைல்ல?
அவளுக்கு எந்த ப்ராப்ளமும் இல்லை, அவள் நல்லா ஹெல்த்தியாக இருக்காள். இவ தான் குட்டி போட்டு 20 நாள் ஆச்சு.
இந்த குட்டி பசங்களோட அம்மா பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், இவங்க தான் குட்டி பசங்களோட அம்மா.
அந்த 3 குட்டிங்க,
பாவம் நல்லா சப்பியா இருந்தா இப்போ கொஞ்சம் வெயிட் லாஸ் ஆயின மாதிரி தெரியுது.
3 பேருக்கு பால் கொடுக்குறா.
ஆனா நல்லா தானேங்க சாப்பிட்றா.
நல்லா சாப்பிட்றா. 3 பேருக்கு பால் கொடுக்குறாள். இப்போ தான் டிவார்மிங் கொடுத்துருக்கோம். கொஞ்சம் உடம்பு தேறிடும். இப்போ டிவார்மிங் கொடுத்ததுக்கப்புறம் அடுத்து இந்த அயன் டானிக் ஐட்டம்லாம்.
ஏதாவது ஹெல்த்தி ஃபுட்ஸ்லாம் என்னென்ன கொடுக்கணும் அப்படிங்கிறது டைமிங் பிரகாரம் கொடுக்கணுமா?
ஆமாம், நம்ம இது இயற்கையான இந்த இதுதான் பச்சை தீவனம். அது போக அடர் தீவனம் எல்லோரும் கொடுக்குறாங்க. நான் இன்னும் அடர் தீவனம் பழக்காமல் வச்சுருக்கேன். நான் வெறும் பச்சை தீவனமே நல்லா சாப்பிட்றாங்க. கேரட்டு, பீட்ரூட்டு, காலிஃப்ளவர் இலை, முட்டைக்கோஸ் இலை,
இவங்களோட தண்ணியிலயும் நீங்க மஞ்சள் போட்டிருக்கீங்களா?
எல்லாரோட தண்ணியிலையும் ஆன்டிபயோட்டிக் கம்பல்சரி போடுவேன்.
ஓகே.
அடுத்து பார்த்தேன்னா இவ தான் அருந்ததி. இவளுக்கு ஏன் அருந்ததின்னு பேர் வச்சேன்னு இப்போ ஒரு நிமிஷத்தில் உனக்கே தெரிஞ்சிருப்பார். அருந்ததி
உடச்சிட்டு வெளியில வர முடியாதுடா.
அதை கையை உள்ளே விட்டேன்னா சோறு போடுறவன் கூட மதிக்க மாட்டா, அப்படியே கடிக்க வந்துடுவான். அவ்வளோ கொடூரமானவ. ஆனால் இந்த அருந்ததிக்கும் 2 பேர் குட்டி இருக்காங்க, பார்த்துக்கோ.
இப்போ பிறந்து 3 நாள் ஆகுது ஃப்ரெண்ட்ஸ். 2 குட்டி போட்டிருக்கா. 2 பேருமே நல்லா ஹெல்த்தியாக இருக்காங்க. பார்க்க ரொம்ப க்யூட்டாக இருக்காங்க. அவங்களோட அப்பா வந்து சின்சானு. அதுக்கு இவங்க 2 பேபிஸும் பார்த்தீங்கன்னா கீழே விட்டோம்னா வேக வேக வேகமாக போகிறாங்க. இப்போவே
ஆனால் போட்ட குட்டிலேயே இவ தான் நல்லா ஹெல்த்தியாக போட்டிருக்கா குட்டி.
நல்லா ஹெல்த்தியாக போட்டிருக்கா. பட் என்னன்னா ஒரு ரெண்டே ரெண்டு குட்டி தான் போட்டிருக்கா.
ஆனால் நான் எதிர்பார்த்தேன் ஒரு 4-5 போடுவான்னு எதிர்பார்த்தேன். ஆனால் 2 தான் போட்டா.
ஆனால் பைலாக் என்னன்னா ஒரு போட்டது 2 குட்டி, 2 பேருமே நல்லா இருக்காங்க. ஒரு எக்ஸஸாவோ போட்டோ இல்லை இறந்தோ அந்த மாதிரி எதுவுமே ஆகலை. அது ரொம்ப சந்தோஷம். என்னங்க 2 போட்டு ரெண்டுமே நல்லா இருக்கு.
ம்
ஹேர் எல்லாம் ஓரளவுக்கு வளர்ந்துருச்சு. இங்க பாருங்க எப்படி கட்டி உருண்டுட்டு இருக்கா.
ம்
இங்க பாருங்க 2 பேரும். எவ்வளோ கமிட்மெண்ட்ஸ், எவ்வளோ கஷ்டம் இருந்தாலும் இவங்க கூட டைம் ஸ்பெண்ட் பண்றது நேரம் போறதே தெரியல இல்லைங்க.
ஆமாம், இவங்கள வச்சு தான் காலையிலேருந்து என் பொழப்பே ஓடுது. இதோ காலையிலேருந்து அப்படியே இவங்களுக்கு சாப்பாடு போட, இவங்களை க்ளீன் பண்ண, இவங்களோட கூண்டை க்ளீன் பண்ண, இவங்களை குளிப்பாட்ட, இவங்களை அப்பப்போ க்ளீன் பண்ணி வைக்க, இந்த ஃப்ரெஷ்ஷாக வச்சுக்கிட்டோம்னா இப்போ சின்ன குழந்தைங்கள பார்த்துக்கிற மாதிரி பார்த்துக்குறோம். அதனால் ஃப்ரெஷ்ஷாக இருக்காங்க.
என்ன ஒண்ணுனாங்க, இது அவங்கவுங்க பேபி அவங்கவுங்க நல்லா பார்த்துக்க மாட்டேங்கிறாங்க. நல்ல ஒரு பேரண்ட்டை பார்த்துக்க மாட்டேங்கிறாளுங்க 2 பேருமே. எல்லாமே நம்மளே எடுத்து ஃபீட் பண்ற மாதிரி இருக்கு. என்ன
ம்
இவங்க ரெண்டு பேரும் தான் வளர்ந்துட்டாங்க.
இவங்க ரெண்டு பேரும் இப்போ தான் அடுத்த அடல்ட்டுக்கிட்ட ரெடி ஆகிட்டு இருக்காங்க. இன்னும் கொஞ்ச நாள் ரெடி ஆயிடுவாங்க பாரு. நல்லா சாப்பிட்டு சாப்பிட்டு.
நீ பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், பிறந்து 15 டேஸ் 20 டேஸ் கிட்ட தான் இருக்கும். எல்லாம் பசுந்தீவனம் சாப்பிடுதுங்க.
அவங்க சாப்பிட்றதே தனி அழகு. இப்போ பாரு. டேய் குண்டச்சி, இங்கே பாரு.
இவங்களுக்கு 3 பேருக்கு என்ன பேர் வைக்கலான்னு நீங்களே கமெண்ட்ல சொல்லுங்க ஃப்ரெண்ட்ஸ். 3 பேருக்கும் சூப்பராக ஒரு பேர், ஒரே மாதிரி சவுண்டில் முடிகிற மாதிரி 3 பேர் சொல்லுங்க பார்ப்போம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த விளாக்கை நாங்கள் இதோட முடிச்சுக்கிறோம். Bye, see you.
Thank you, subscribe me,
Bell icon click பண்ணிக்கோங்க.
click பண்ணிக்கோங்க.